கோவை மாநகர காவல் எல்லைக்குட்பட்ட பகுதிகளில் போதைப் பொருட்களை முழுமையாக ஒழிப்பதற்காக வடக்கு தெற்கு டிசிஸ் தலைமையில் ஏற்கனவே தனிப்படைகள் அமைக்கப்பட்டு கஞ்சா மற்றும் சிந்தட்டிக் கோப்பியாய்டு என்று சொல்லக்கூடிய ஃபிட்டமின் எல்எஸ்டி இது போன்ற போதைப் பொருட்களை முழுமையாக ஒழிப்பதற்கு பல்வேறு நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டு முழுமையாக கஞ்சா மற்றும் சிந்தடி கோப்பியாய்டு கட்டுப்படுத்தப்பட்ட நிலையில் ஏற்கனவே போதை பழக்கத்துக்கு அடிமையான நபர்கள் டெப் அண்ட டெப் அண்ட் ஆல் என்று சொல்லக்கூடிய பெயின் கில்லர் இது வந்து பொதுவாக ப்ரெக்னெண்ட் லேடிஸ் அந்த வலி பிரசவ வலிக்கும் மற்ற கடுமையான வலிக்கும் யூஸ் பண்ணக்கூடிய மாத்திரைகள் டெம்ப டெப்பன்டால் அப்படின்னு சொல்லக்கூடியது போல் நைட்ரோசிப்பம் அப்படிங்கிறது ரெண்டும் இது எல்லாமே ஒரே ஃபேமிலி குரூப் இந்த மாதிரியான டேப்லெட்ஸ் இது வந்து ட்ரக் கண்ட்ரோல் ஆக்ட் நைன்டீன் ஃபிஃப்டி படி வந்து ஷெடியூல் ஹெச் ட்ரக் அதாவது இந்த ட்ரக் வந்து இந்த மாத்திரைகள் மருத்துவரின் ப்ரிஸ்கிரிப்ஷன் இல்லாமல் கொடுக்கக்கூடாது இப்போ ஏற்கனவே டிஜிபி சாரோட இன்ஸ்ட்ரக்ஷன் படி இங்கெல்லாம் ஃபார்மசுட்டிக்கல் கம்பெனிஸ் எல்லாம் கூப்பிட்டு மெடிக்கல் ஷாப்ஸ் எல்லாம் கூப்பிட்டு மீட்டிங் போட்டு ஒரு மூணு மாதத்துக்கு முன்னாடி மீட்டிங் போட்டு இந்த மாத்திரைகள் ப்ரிஸ்கிரிப்ஷன் இல்லாமல் கொடுக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி பண்ணதுக்கப்புறமா இங்கே கோயம்புத்தூர்லேயும் சரி சுற்றி உள்ள பகுதிகளிலையும் சரி அந்த மாத்திரைகள் வந்து யாருமே மெடிக்கல் ஷாப்பில் கொடுக்குறதில்ல அது மாதிரி ஓவர் தி கவுண்டர் கொடுக்குறதில்ல அதனால் என்ன பண்ணுறாங்கன்னா கர்நாடகாவில் போய் இந்த மாத்திரைகளை வாங்குகிறாங்க இப்போ ஒரு கேங் ஒரு அஞ்சு பேர் வந்து இன்னைக்கு அரெஸ்ட் பண்ணியிருக்கிறோம் இதில் ஒரு நபர் வந்து கர்நாடகா மாநிலம் ஹூப்ளி பகுதியை சேர்ந்தவர் இவர் மேலே ஏற்கனவே ஏப்ரல் மாதத்தில் ஆரஸ்புரத்தில் இந்த மாத்திரை புடிப்பட்ட போது எங்கேருந்து வந்தது என்று நம்ம புலன் விசாரணை பண்ணும்போது இந்த நபருடைய பெயர் பிரவீன் செட்டி என்ற நபர் இவர் வந்து கர்நாடகா மெடிக்கல்ஸ் அப்படின்னு சொல்லி ஹூப்ளியில் இருக்கு அதனுடைய அந்த மெடிக்கலில் வேலை அந்த மெடிக்கலோட உரிமையாளர் வசந்த் செட்டின் சொல்லி அவருக்கும் இதுல நாலேஜ் இருக்கிறது தெரிய வருது இது ஏற்கனவே இந்த மாத்திரைகள் தயார் செய்யக்கூடிய கம்பெனி வந்து பாம்பேல இருக்குது ஹீலிங் டச் அப்படின்னு சொல்லி ஒரு கம்பெனி அதுதான் அந்த மாத்திரை ப்ரொடியூஸ் பண்றாங்க அதோடைய ஸ்டாக்கிஸ்ட் சூப்பர் ஸ்டாக்கிஸ்ட் வந்து ராஜேஷ் அப்படின்னு சொல்லி ஒருத்தர் எகைன் ஹூப்ளி தான் இருக்கிறாரு அவற்றிருந்து இந்த மெடிக்கலுக்கு வந்து இந்த இருந்து இந்த பிரவீன்கிற நபருக்கு வந்து அந்த நபர் இங்கே நம்ம கோயம்புத்தூர்ல நிறைய பேருக்கு சேல் பண்ணியிருக்கிறாரு ஏற்கனவே கைது செய்யப்பட்ட வழக்குகள்லையும் அந்த நபர் தான் சப்ளை பாயிண்ட் அப்படின்னு சொல்லி சொன்னதுனால எஸ்ஐ மனோ தலைமையில் தனிப்படை வந்து கர்நாடகா மாநிலம் ஹூப்ளி பகுதிகளிலெல்லாம் போய் புலன் விசாரணை மேற்கொண்டு அந்த நபரை பற்றிய முழுமையான தகவலை சேகரித்த பின்பு அவர் அங்கேருந்து எஸ்கேப் ஆகிட்டார் அதுக்கப்புறமா புலன் விசாரணை தொடர்ந்து மேற்கொண்டதில் இங்கே கோயம்புத்தூரில் அவரோடு சேர்ந்த அஞ்சு நபர்களோடு கைது செய்யப்பட்டிருக்கிறார் இப்போது இந்த நபரோட விசாரணை பண்ணாலே இதுவரைக்கும் கடந்த சில மாதங்களில் மட்டுமே ஒரு லட்சத்துக்கு மேலே டேப்லெட் கோயம்புத்தூரில் சேல் பண்ணியிருக்கிறாங்க இந்த டேப்லெட் வந்து இன்ஜெக்ஷன் ஃபார்மில் எடுத்து ரொம்ப ஒரு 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 மோசமான பின்விளைவுகளை ஏற்படுத்தக்கூடிய மாத்திரை இது அதாவது மெடிக்கல் ரீசன்ஸு பயன்படுத்துகிறது தவிர இந்த மாதிரியான அப்யூஸ் ட்ரக் அப்யூஸ் அந்த காரணத்துக்காக பயன்படுத்தும்போது ரொம்ப ஒரு மோசமான பின்விளைவுகளை ஏற்படுத்தக்கூடியது இதை இப்போ இன்ஜெக்ஷன் சிரிஞ்சு வந்து இங்கே லோக்கலில் உள்ள மெடிக்கல்ஸில் கோழிக்கு இன்ஜெக்ஷன் போடுறது புறாவுக்கு இன்ஜெக்ஷன் போடுறது அப்படின்னு சொல்லி பொய்யான தகவலை சொல்லி அந்த சிரிஞ்சஸ் வாங்கி அதுக்கப்புறம் அதில் சலைன் பாட்டில் வாங்கி சலைனில் மிக்ஸ் பண்ணி அது மாதிரி அப்யூஸ் பண்ணுறாங்க இந்த பழக்கம் உள்ள நபர்களே ஏற்கனவே கோவை மாநகர காவல்துறை சார்பாக முக்கியமாக இந்த பகுதிகளில் டிசி சவுத் அவருடைய டீம் ஏசி குன்னியமுத்தூர் தங்கம் எஸ்ஐ முருகன் எஸ்ஐ மனோ இன்ஸ்பெக்டர் தங்கம் எல்லாருமே பார்த்துட்ருக்குறாங்க அதனுடைய புலன் விசாரணையின் தொடர்ச்சியாக தான் இந்த கைது செய்யப்பட்டு இருக்கிறது இப்போ இது இந்த கைதோட நமக்கு இந்த சப்ளை பாயிண்ட் முழுமையாக நிற்கும் அப்படிங்கிற நம்பிக்கை இருக்குது பட் இருந்தாலும் தொடர்ந்து கண்காணித்து கோவை மாநகரை பொறுத்தவரைக்கும் போதைப் பொருட்கள் சுத்தமாக இல்லாத ஒரு இடமாக மாற்றுறதுக்கு காவல்துறை முழுமையாக நடை நடவடிக்கை எடுத்து வருகின்றது இப்போ அடுத்து பள்ளிகள் கல்லூரிகள் திறக்கக்கூடிய நேரம் அடுத்து ஜூன் ஜூலையில் ஸோ பள்ளி கல்லூரி மாணவர்கள் மத்தியிலையும் இந்த பழக்கங்களை முழுமையாக தடுப்பதற்கு ஏற்கனவே ஒவ்வொரு கல்லூரிகளிலும் இந்த ஆன்டி ட்ரக் கிளப் ஏற்படுத்தப்பட்டிருக்கிறது இருந்தாலும் ஒரு சில கல்லூரிகளில் இந்த போதை பழக்கத்துக்குள்ளான மாணவர்கள் அவர்களுக்கு போதைப் பொருட்கள் இருக்கக்கூடிய நபர்களை அதுவும் தனிப்படை போட்டு பல நபர்கள் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள் இப்போ இந்த ஸ்கூல் காலேஜஸ் திறக்க முன்னாடியே முழுமையாக நாம் இந்த ட்ரக்கு குட்கா போன்ற பொருட்கள் ஹூலிப் போன்ற பொருட்கள் அதுவும் விவேக் ஏசை தலைமையில் படை வந்து நிறைய சமீப காலத்தில் பிடிச்சிட்டு இருந்து பிடிக்கிறாங்க ஸோ டொபாக்கோ ப்ராடக்ட்ஸ் ப்ரெவேட்டட் டொபாக்கோ ப்ராடக்ட்ஸ் அதே போல் ப்ரொவேட்டட் நார்கோட்டிக் சப்ஸ்டன்சஸ் அதே போல் இந்த மாதிரி அப்யூஸ் ஆகக்கூடிய ட்ரக்ஸ் எல்லாமே நம்ம முழுமையாக கட்டுப்படுத்துறதுக்கு நடவடிக்கை எடுத்துட்டுருக்கோம்